மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மன நிம்மதிக்காக என்னைக்குடா இந்த சந்தோஷம் கிடைக்கும், என்னைக்குடா நம்ம மறுபடியும் பழச மாதிரி வாழ்வோம் அப்படின்னு நீங்களாம் நினச்சி பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. நிறைய பேரோட கஷ்டங்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய ஒரு சொல்யூஷன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு நாள். சார் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் எப்படி சார் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு பரவாயில்லையா இருக்குது. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் ஏன் சார் இப்படி கடவுள் எங்களை இது பண்ணுறாரு அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வழி சொல்கிறேன். அது உங்களுக்கு தசாபுத்தி வேலை செஞ்சு அப்படின்னா போதுமானது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடவுளே உங்களுக்கு ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு உங்களோட காதில் வந்து படுற மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த சில விஷயங்கள், நிலமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்துருக்கலாம். அதே மாதிரி அதில் போர் போடணும், தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பண்ணணும், அதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துருக்கலாம். அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் சார்ந்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கெலாம் இப்போ ஆப்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாங்க, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நினச்சதெல்லாம் வந்து டக்குன்னு நடக்காது. ஆனால் நட என்னைக்காவது ஒரு நாள் நடந்துடும். அந்த கேப் இருக்குல்ல, இடைவெளி, அந்த சின்ன சின்ன தடங்கள்லாம் தாண்டி பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அந்த தடங்கல்கள் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்த விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொத்து விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை விஷயமா இருக்கட்டும், திருமணமாகாமல் தடைப்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண விஷயமா இருக்கட்டும். ஆக்சுவலாக பெண்களுக்கு திருமணமாகாமல் ரொம்ப நாள் தடையாக போயிட்டுருக்கு, ஜாதகம் அதுன்னு தடையாக போயிட்டுருக்கு அப்படின்னா எங்களுக்கு இந்த இந்த தடவைலாம் உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். ஸ்டெப் எடுத்தீங்க, பெண்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக் நடந்துடும். ஆண்களுக்கு திருமணமாகாமல் ரொம்ப தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா எழுபது சதவீதத்துக்கு மேலே இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா திருமணம் நடந்துடும். சார் ரொம்ப வருடமாக ஆயிடுச்சு, திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குது அப்படிங்கிறீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. தசாபுத்தி உங்களுக்கு சரியாக வேலை செய்தால் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சீக்கிரம் நிறைவேறி அது சரியாகிடும். சரி, என்ன சார் இப்படி தசாபுத்தி வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல ஓரளவுக்கு நான் பாசிட்டிவான வாய்ப்பு தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா தான் இருக்குது. தொழில் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, குழந்தை இல்லாத குழந்தை பேர் நல்லா இருக்குது, திருமணமாக திருமணம் நல்லா இருக்குது. ஆனால் திருமணம் செய்தவர்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கிறதுனால வாய்ப்புகள் அதிகம். அது ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லலாம், எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். இது முன்னாடியே நான் சொல்லிடுறேன். தேவையில்லாத வாக்குவாதங்களோ வம்பு வழக்குகளோ உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சந்தேகத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், சந்தேகம் இல்லாமல் சந்தேகப்படாமல் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து நடந்துக்கணும். உங்களுடைய வார்த்தைகளும் நல்ல ஒரு மெய்யான வார்த்தைகளாக இருக்கணும். அதே மாதிரி வார்த்தை விடும்போது யோசித்து வார்த்தை விடணும். கணவன் மனைவிக்கிடையே நல்லா விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இருக்கிறவங்க திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்சால் சேலம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லோட நாமக்கல்ல திருச்செங்கோடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கும். சேலத்துக்கு நாமக்கல் நடுவில் பாயின்னே சொல்லலாம், நாமக்கல் பக்கத்தில் அப்படின்னு சொல்லலாம். திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குங்க. அர்த்தநாரீஸ்வரர் மலை, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்க கூகுள் பண்ணி பாருங்கள். அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை கண்டிப்பாக போய் வழிபட்டுவாங்க. திருமணத்தில் பிரச்சனை இருப்பவர்களும் சரி, திருமணமாகி திருமணத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருப்பவர்களும் சரி, அது சரியாவதற்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். குழந்தை பேர் உண்டாவதற்கும் அந்த கோவில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாசானங்களால் செய்யப்பட்டது, வெள்ளை நவபாசனம்னு சொல்லுவாங்க. வெள்ளை தசபாசனம் நவபாசனம்லாம் கேள்விப்பட்டீங்களா? அந்த மாதிரி பாசானங்களால் செய்யப்பட்டது அந்த சிலை. அந்த சிலையில் முகம் தெரியாது, பாதி ஆணும் பாதி பெண்ணும் இருக்கிற மாதிரி, பாதி சிவனும் பாதி சக்தியும் இருக்கிற மாதிரி ஒரே சிலையில் வடிச்சிருப்பாங்க. பூஜை பண்ணும்போது சாமியோட காலில் அந்த கொலுசை காட்டுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே அந்த மேலே இருக்கிற பட்டு வந்து அப்படியே நகர்த்தி அந்த காலில் இருக்கிற கொலுசை காட்டுவாங்க. இது ஆண், இது பெண், இது சக்தி, இது சிவன் அப்படின்னு காட்டுவாங்க. அதே மாதிரி அந்த கோயிலில் செங்குட்டு வேலவர்னு ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளேயே அதில் வந்து பார்த்தீங்கன்னா செங்குட்டு வேலவருக்கு முகம் காட்டியிருக்க மாட்டாங்க. கை இருக்கிற இடத்துல ஒரு கோல் இருக்கும், அந்த இடத்துல ஒரு சேவல் இருக்கும். முருகர் அதுலேயும் முகம் தெரியாது. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரரோட சிலையிலையும் முகம் தெரியாது. எல்லாம் வெள்ளை கலரில் இருக்கும் சிலை, வெள்ளை நவபாசனம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலேயே. ரொம்ப ரேர் அந்த மாதிரி சிலைகள்லாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வினோதமான இடம். அதே மலை மேலே மேலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கும். ஸோ இந்த நால்வரும், அதாவது சிவனும் சக்தியும் ஒரே உருவமாக அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறாங்க. பக்கத்தில் செங்குட்டு வேலவனா முருகர் காட்சியளிக்கிறார். மேலே உச்சியில முருகர் உச்சி பிள்ளையார் காட்சி. குடும்பத்தோடு ஒரு இடத்துல செயல்பட்டு ஒரு குடும்பத்தோடு ஒரு மலையில வந்து இருக்கக்கூடிய ஒரே இடம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம். அதே மாதிரி அந்த மலைக்கு ஏறுனீங்க, நீங்கள் ஸ்டெப் ஏறுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது படியெல்லாம் தாண்டினீங்க அப்படின்னா ஒரு கால்வாசி மலையில் ஒரு நாக சிற்பம் இருக்குங்க. அறுபது அடி பாம்பு ஒரு சிலை ஒன்று இருக்கும். அங்கே நிறைய பேர் இப்போலாம் வந்து பால் ஊற்றி கும்பிட்றாங்க. அதேமாதிரி கோழிலாம் ஒருத்தர் சிலர்லாம் அது இதுன்னு ஏதோ பண்ணுறாங்க. அந்த இடத்துல போய் வழிபடுங்க, உங்களுக்கு பாப விமோச்சனம் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த இடம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த தடவை போய் பார்த்துருவாங்க. குடும்பத்தில் சிக்கல்கள் இருக்கிறவங்க அந்த பிரச்சனையை சரி சரி பண்ணுறதுக்கு திருச்செங்கோடு தான் உங்களுக்கு ஆப்டான இடம். நீங்கள் திருச்செங்கோடுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே பஸ் இருக்குது, மலைக்கு மேலே கூட்டு போயிட்டு வரதுக்கு பஸ் இருக்குது. மலையில் போய் கோயில் வாசலே இறக்கிடுவாங்க, நீங்கள் போய் நீட்டாக சாமி கும்பிட்டு வரலாம். ஸ்தல வரலாறுலாம் அப்படியே அப்படி இருக்கும், மெய் சிலிர்த்து போயிடும். அந்த மாதிரி ஒரு கோவில். அந்த கோயிலில் போய் வழிபட்டுட்டு வாங்க. குடும்ப ரீதியான சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு விமோச்சனம் தரக்கூடிய ஒரு இடமாக அந்த இடம் அமையுதுங்க. அதே மாதிரி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க வீடு கட்டுறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நிலம் வாங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். அதே மாதிரி நிலம் வாங்கினவங்க போர் போடலாம். நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக அமையும். மக்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் இருக்க ஆரம்பிக்கும். சேவையே மக்கள் தொழிலாக செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணிங்க அப்படின்னா நன்மைகள் கோடி. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வம்பு வழக்குகள் உங்களுக்கு நீங்களாவே எதுவும் பண்ணல அப்படின்னாலும் வம்பு வழக்குகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது ஒரு லேண்டு லீஸுக்கு எடுத்திருப்பீங்க, இல்லை யாராவது யார்கிட்டயோ பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணத்துக்காக போய் கேட்டிருப்பீங்கன்னா வேறு எவனா ஒருத்தர் பணம் கொடுத்துருப்போம், அதுக்காக நீங்கள் போய் கேட்கலாம் அப்படின்னு போவீங்க. போய் கேட்கும்போது அவன் என்னம்மா நீ யார் கேட்க வர்றது அப்படின்னு உங்களை, நீ வேறு யாருக்கோ ஹெல்ப் பண்ண போவீங்க, நீங்கள் யாருன்னு உங்களை பக்கம் திருப்பி விட்ருவாங்க. அவர் சண்டைக்கு காரணமானவர் நவுந்துக்குவார், நீங்கள் மாட்டிக்குவீங்க. இந்த மாதிரி தேவையில்லாத சண்டை சச்சரவுகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ ஆகையால் நீங்கள் என்ன பண்ணணும், சண்டை சச்சரவு இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கணும்.
அதே மாதிரி கல்வியில் ஓரளவுக்கு முதன்மையாக வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல ஒரு காலம். கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்க, எழுதுறீங்க அப்படின்னா செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களோட தசாபுத்தி ஜாதகத்தை செக் பண்ணி தான் பார்த்துக்கணும். அப்படி இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஒரு டைம் லோக்கலில் ஜாதகம் பார்த்தவங்க இல்லை சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்தா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஜோதிடர்கிட்ட பேசி உங்களுடைய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு பெரிய மேட்டர் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் வாங்கியிருப்பீங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்னால அந்த நகையை வச்சோ லேண்டை வச்சோ இஎம்ஐ வச்சோ ஏதோ ஒன்று வண்டி வாங்கியிருப்பீங்க. ஒரு குடும்பத்தோட ஆசை வாங்கியிருப்பீங்க. அந்த வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனம் தேவை. இஎம்ஐலையோ இல்லை டாக்குமெண்ட்லேயோ இல்லை வண்டி மற்றவன்ட்டு கொடுக்குறதுலையோ இல்லை வேறு வண்டி நீங்கள் வாங்கி ஓட்டுறதுலையோ வண்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதுனால அந்த சிக்கல்களை தீர்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வண்டியில் வேகமாக போகிறது, ஸ்டென்ட்டு காட்டுறதெல்லாம் இருக்கவே கூடவே கூடாது. ஸ்டென்ட்டு காட்டுற வேலையே கூடாது. அரசாங்க விதிகளை மீறாமல் நடக்கணும். அந்த மாதிரி நடந்தீங்க அப்படின்னா தான் உங்களை தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கீங்க. ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னா உடனே டாக்டர் தான் பார்க்கணுமே தவிர தேவையில்லாத அது இதையும் பேசிட்டு குழப்பிட்டு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. தொழிலில் நல்ல முன்னேற்றமான நேரம், நல்ல தொழிலில் ஒரு வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு ஹைக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். வேறு ஏதாவது குறுக்கோழிகள் இருக்குது அப்படின்னு யாராவது இழுத்தாங்கன்னா போகவே கூடாது. முதலாளி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு முதலாளியாக இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் நான் வியாபாரம் பண்ணலாம் அப்படிலாம் பண்ணிங்கன்னா உட்காந்துரும். அதெல்லாம் தேவையில்லாத வேலை. அது உங்களுக்கே வந்து ஆப்போசிட்டாக வந்து ஆபத்தாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லீகலாக என்ன விஷயம் பண்ணுவோ பண்ணுங்கள். இல்லீகலாக எந்த விஷயம் பண்ணாலும் இப்போ நீங்கள் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. சில விஷயங்கள் முதலீடு பண்ணி அதில் மாட்டிட்டு முடிச்சுட்டு சில இடத்துல என்னடா பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து ஷாக்கில் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த தருணத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு நடுவில் நின்றுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். உங்களுடைய தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. அந்த தசாபுத்தி படி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் சார் மிதுன ராசி நல்லா சொல்லியிருக்காங்க, நல்லா தான் நடக்கும் அப்படின்னு உட்காந்துக்கிறீங்க. இது வந்து பொது ஜாதகம். நீங்கள் மிதுனங்கிறது ராசி மட்டும்தான் சேமுங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு கோடி பேர் இருப்பான். மிதுனத்தில் ராசி மட்டும்தான் சேமு. அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது? தசாபுத்தி உங்களுக்கு வேறு, நட்சத்திரம் வேறு, லக்கினம் வேறு, நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த இடம் எல்லாம் வேறு. உங்களோட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தனிப்படையான ஜாதகம் மட்டும்தான் உங்களுடைய ஓவரால் சொல்லும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல சார் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் படிக்குது அப்படின்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் படிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ராசி மட்டும்தான் சேமாக இருக்குது, மற்றெல்லாம் வேறு வேறையாக இருக்குது. அப்போ எதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய வாக்குகளும் உங்களுக்கான பலன்களும் அமையுங்க. ஸோ அதனால் அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் எதோ ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலும் நன்மையிலேயே வந்து முடியும். ஸோ அப்போ ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தினம் தினம் உச்சரித்து பாருங்கள். துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு என்ன வழிபாடு கொடுக்கும். அதே மாதிரி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ரொம்ப உங்களுக்கு வந்து வினோதமான ஒரு சக்தியை கொடுக்கும், வினோதமான ஆற்றலை கொடுக்கும். ரொம்ப இறங்கி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையுமே மேலே தூக்கிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். குடும்பத்தில் பிரச்சனை வராமல் காப்பாற்றுறது ஒரு அருமையான ஒரு கடவுள் அது.
ஸோ திருமணமானவங்க கண்டிப்பாக அங்கே போய் மாலை மாற்றிக்குவாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லது. அங்கே ஒரு சிறப்பான பூஜையை பண்ணுவாங்க. மாலை மாற்றி சாமிகிட்ட வச்சு மாலை மாற்றி கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்க, திருமணத்தில் சேவலாம் சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கிறீங்களா, அங்கே போய் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அருமையான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்னதானம் போடுங்க. சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் போடுங்க. ஒரு பத்து இருபது பேருக்காவது அன்னதானம் உங்களை கையால் கொடுங்க. அம்மன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஓம் அர்த்தநாரீஸ்வரையை போற்றுவோம், அர்த்தநாரீஸ்வரையை போற்றுவோம், அர்த்தநாரீஸ்வரையை போற்றி அப்படின்னு தினம் தினம் மூணு டைம் உச்சரிங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான காலகட்டம் ரொம்ப அதிகம். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கல்வி, செல்வம் இது எல்லாமே அருமையாக இருக்குது. தொழில் புதுசாக தொடங்குறீங்க, கொஞ்சம் யோசிச்சு ஜாதகத்தை பார்த்து தொடங்கலாம். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, டவுனாக போயிட்டு இருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு அதீத முதலீடுகள் போடாமல் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. ரொம்ப பரவாயில்லையான்னு கேட்டால் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. ரொம்ப ஹை இன்கம்லாம் இருக்காது, மினிமம் இன்கம் எல்லாமே இருக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, சின்ன சின்ன இடமாற்றம் இருக்கும். தொழிலில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து டேலி பண்ணிக்கணும். ஓவராலாக பார்க்கும்போது hundred percent seventy five percent super. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொஞ்சம் எச்சரிக்கை. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எச்சரிக்கையும் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து அதுவுமே சரியாகும். வாய் சொல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத இடத்துல நீங்கள் வாயை பேசக்கூடாது. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மற்றபடி எல்லா விஷயங்களுமே வந்து பாசிட்டிவாக நடக்கும். வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.